சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு நம்மளை விட்டு கடந்து சென்றாலும் நம்ம பேசாம கொஞ்சம் நம்மை விட்டு நம்ம மத்திய நம்முடைய நெஞ்சத்திலே நீங்க இடம்பெற்றிருக்கின்ற மாபெரும் தலைவர், ஒரு மகாபெரும் தலைவர், மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் நம்மை விட்டு கடந்து சென்று நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் திசை நோக்கியும், அவர்களுக்கு பிறகு கழகத்தை காப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்ற பொழுது இதோ நான் இருக்கிறேன் என்று கழகத்தை கட்டி காப்பதற்காக தன்னையே அர்ப்பணித்து தன் வாழ்நாளே நமக்காக, நம்முடைய எளிய ஏழை எளிய மக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, இன்றைக்கு அவர்களுக்கு பிறகு கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர், விவசாயிகளுடைய தோழர், சாதாரணமாக ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து அதன் பின் ஒவ்வொரு பொறுப்பாக வைத்து சட்டமன்ற உறுப்பினராகி பாராளுமன்ற உறுப்பினராகி அம்மாவுடைய ஆட்சியிலே வாசமாக இருந்து கழகத்தை சேலம் பகுதியில் சேலம் மாவட்டத்திலே கட்டி காத்து இன்றைக்கு தமிழகத்தை கட்டி காக்கின்ற வகையிலே நமக்கு கிடைத்திருக்கின்ற அரிய பொக்கிஷம் மரியாதைக்குரிய நம்முடைய புரட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் கழகத்துடைய நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய வருகையை குறித்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்ம கொஞ்சம் பேசாம இருக்கலாம். கொஞ்சம் உணர்வு வேணும். அவ்வளவுதான் சொல்ல வந்தேன். அதனால பெண்கள் எப்பவும் பேசிக்கிட்டே சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஆனா ஒரு அளவோட பேசணும்ல. இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற குறுகிய காலத்துக்கு புதிய காலகட்டம். நான் ஒரு வாரத்துக்குள்ள தேர்தல் ரெடி ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு நம்ம மாவட்டத்திலே நம்முடைய இயக்கம் எந்த நிலைமையில் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். பின்னால் அந்த ஒரு காக்கா கூட ஒரு குரல் கொடுத்தாங்க. இதெல்லாம் எல்லாருடைய உணர்வு. அந்த நிகழ்ச்சிக்காகத்தான் அப்படி ஒரு நிகழ்ச்சி இங்க வரக்கூடாது, இன்னும் மாற்றங்கள் வரணும் ஒரு நல்ல எண்ணத்துல தான் நம்முடைய மரியாதைக்குரிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர், கழக இளைஞர் அமைப்பு துணை செயலாளர் அன்பு சகோதரர் சின்னத்துரை அவர்களுடைய முயற்சியின் காரணமாக இன்றைக்கு நாம் எல்லாரும் ஒன்று கூடி நாம இருநூறு பேருக்கு தான் அழைப்பு கொடுத்தோம். இருநூறு பேர் வருவாங்க, இருநூறு பேர் அழைப்பு கொடுத்தோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது பேர் வந்திருக்கீங்க. இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு தம்பி சின்னத்துரை அவருடைய இந்த நிகழ்ச்சி தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பக்தருடைய துணை செயலாளர் ஆர் ராஜா அவர்களே, நான் எப்படினாலும் அவர் அவர் பேரை எம்பின்னு தான் பதிவு வச்சிருக்கேன். இந்த எம்பி தான் கூப்பிடுவேன், எம்பி தான் பதிவு வச்சிருக்கேன். இன்னைக்கு நேற்று வந்தவா எங்கேயோ வந்தவா வந்து ஒரு பவரை வச்சு அடிச்சு போயிட்டா. அந்த ஒற்றுமையை நாம விரும்புறோம், நம்ம ஒற்றுமையை தான் விரும்புறோம். ஆக அந்த விருப்பிலே இன்றைக்கு சின்னத்துரை இருந்தது போல இந்த பகுதியிலே நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு நம்ம ஊரை சேர்ந்தவர், அவரை பார்த்தீங்கன்னா வெளியூர்காரர் வெளியூர்காரர் நம்ம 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 ஆளே சொல்றான், நம்ம ஆளு நம்ம ஆளு சொந்தக்காரே சொல்றான். அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மரியாதைக்குரிய சகோதரர் சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே பால் பார்க்க கொண்டு போவாங்க, கொஞ்சம் பிள்ளைக்கு கொண்டு. அந்த ஊரை சேர்ந்தவர் தான் நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரர். ஆறு ஆலோசனை வழங்கக்கூடிய பெரியவர், மரியா வளர்ந்தவர், மரியாதைக்குரியவர், முன்னாள் தொழிற்சங்கத்துறை செயலாளர் எங்கள் அன்புக்குரிய சகோதரர் எம் என் பெருமாள் அவர்களே, முன்னாள் மாவட்ட நீதித்துறை செயலாளர், முன்னாள் மாவட்ட உறுப்பினர் தம்பி எஸ் ஹரிசிங் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் முன்னாள் கூட்டுறவு பாடசாலையுடைய தலைவர் அன்பிற்குரிய தம்பி முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் எம் எம் பி பாண்டியன் அவர்களே, திருச்செந்தூர் ஒன்றிய அம்மாவுடைய செயலாளர் எல் லிங்ககுமார் அவர்களே, திருச்செந்தூர் அன்பிற்குரிய தலைவர் வினோத்குமார் அவர்களே, நானும் முன்னாள் நகர செயலாளர் என்னுடைய மரியாதைக்குரிய தம்பி சி மாதவ சிங் அவர்களே, கருங்குளம் பஞ்சாயத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் அன்பு சங்கர் அவர்களே, மரியாதைக்குரிய கிடையாது. நம்ம மாவட்டத்தை போட்டி புதுசா வாங்க இல்லை. எதுக்காக கொண்டு போறோம்னா நம்முடைய வர இப்ப அதை பத்தி நம்ம இதை நம்ம கூட்டத்தை கூட்டணும். எல்லா ஏரியாவும் இது பண்ணியிருக்காங்க, நம்மளும் நல்லா செய்யணும். இது அடிப்படையில் இது பண்ணணும். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், இதான் அவருடைய தாரக மந்திரம். எப்படி அம்மா அவர்கள் அமைதி, வளம், வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை வைத்தார்கள், நம்முடைய எடப்பாடியார் நம்முடைய பகுதிக்கு வருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பு தம்பி கே ஏ பி ராதா அவர்களை அந்த வீட்டில் வந்து பார்த்து நம்ம சிறப்பான வரவேற்பு கொடுக்கணும். நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பக்கம் மூணு தொகுதி இருக்கு, இந்த பக்கம் மூணு தொகுதி இருக்கு, ஒரு வருவாய் மாவட்டத்தில். அதனால நம்ம சிறப்பாக இருந்து ஒரு வரவேற்பு கொடுக்கணும். அதான் நம்முடைய குறிக்கோள். அதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோம். அதுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணுங்கிறது அது நாளை தினம் நாங்கள் இருந்து கலந்து ஆலோசித்து எப்படி எப்படி பண்ணணும்னு நான் உங்ககிட்ட பேசுவேன். சென்னி நாயகம் வந்திருக்காரு கோரக்குளத்துலேருந்து. இப்படி அவங்க பேசி எப்படி எப்படி வண்டி கொண்டு வர, எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு பேசுவோம். அதுக்கு முன்னால் அதுக்கு தான் இந்த கூட்டம் வச்சது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஒன்றும் இல்லாத மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு. நீ எவ்வளோ தீர்வை கூட்டியிருக்காங்க, எவ்வளோ வரி கூட்டியிருக்காங்க. வீட்டு தீர்வு கூட, தண்ணி தீர்வு கூட, பால் வளம் கூட, பத்திரப்பதிவு கூட எல்லாமே கூடியிருக்கு. உண்டா இல்லையா? இப்ப ஆயிரம் ரூபாய் இப்ப கொடுக்க போறானா? முதல்ல என்ன சொன்னா தகுதியான பெண்கள் தான் கொடுக்க கொடுக்காம இருந்தான். ஆனா இப்ப கொடுக்க போறானா? இதுல வேற பாத்தீங்கன்னா இங்க தம்பியும் அக்காவும் கொள்ளையடிக்கிற மாதிரி தூத்துக்குள்ள பாதி சொத்து வாங்கிட்டாங்க. பூரா கொள்ளை. பெரியசாமி குடும்பம், பெரியசாமினா யாரு? அவன் பெரியசாமி யாரு? ஒரு சாதாரண ஆளு, ஒரு சைக்கிள் கடை கூட கடை வைக்கிற ஒரு ஒரு பெரியசாமி குடும்பம். நீ தூத்துக்குடியில பாதி சொத்தை வாங்கிட்டா எப்படி? யார் பணம்? மக்களுடைய வரி பணம். வேற என்ன தொழில் பண்ணாங்க அவங்க? நான் கேட்டேன், அவங்க வேற என்ன தொழில் பண்ணாங்க? இந்த வீரமணி வெட்டவங்க கேட்கிற மாதிரி எங்களோட மாத்து நாத்து கட்டாயா, தண்ணி பாய்ச்சாயா, நெடுமை நிறைய கட்டாயா, அல்ல களை வடித்தாயா, ஏதாச்சும் செஞ்சாங்க, விவசாயம் பண்ணாங்க? ஒண்ணும் கிடையாது. எட்டாம் வரும்போது சாதாரண ஆள், ஒண்ணும் இல்லாத ஆளு, ஐயா செம்மனுக்கு அடியாளம் இருந்தது. இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கான். அவன் உண்மை தூத்துக்குடியை நான் தான் கிட்ட, தூத்துக்குடியை நான் தான் உருவாக்கிட்டாங்க. சண்டால பாவிய. இன்னைக்கு தொழிற்சங்கம் எத்தனை தொழிற்சங்கம் இருந்துச்சு? நீ மில் தொழிற்சங்கம் மில்லுக்காரங்க முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அது எப்படி பொண்ணு கொடுக்க ஆரம்பிச்சாங்க சண்டை உட்பட. உண்டா இல்லையா? முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா? மில்லுக்கார.
இருக்கு. அங்க மில் தொழிலாளர்கள் இப்போ கொண்டு கொடுத்தாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, மில்லு இருந்துச்சு, மேல மில்லு கீழே மில்லுன்னு ரெண்டு மில்லு இருந்துச்சு. நீ மில்லே காணோம். ஏன் காணோம்? எதனால காணோம்? நீ அந்த தொழிலாளிகள் என்னாச்சு? அந்த தொழிலாளிக்கு என்ன பண்ணி கொடுத்த? தொழிற்சங்கம் பூரா பெரியசாமி கையில தான் இருந்துச்சு. உண்டா இல்லையா? நீ பேசுறா, கீதா பேசுறா, அன்னைக்கு அவ எந்த நேரமே பேசி எல்லாமே நான் தான் செய்வோம். எங்க அப்பா செஞ்சா நான் செஞ்சேன், உங்க தாக்கி செய்யறாங்க. பூரா கொல்ல. யாருக்கு எல்லாம் மக்களுடைய வரி போல கொள்ளையடிச்சாங்க. இன்னைக்கு சோகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க மீண்டும் இன்னும் கோடீஸ்வரன் ஆகும்னு நினைக்கிறாங்க. அதுக்காகத்தான் அவங்க மீண்டும் மீண்டும் வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா திமுக பொறுத்தவரை இந்த மாவட்டமா இவன் தான் அமைச்சர், இவன் தான் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பேன் அப்படித்தான் வச்சிருக்கான். திருச்சின்னா நேரு, பொன்முடி வந்து நம்ம விழுப்புரம், வெளியே இருப்ப முதுகுளத்து நம்ம சிவகங்கை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் வச்சிருக்கான். அதே மாதிரி அவனுக்கு தான் கொடுப்பான், அவங்க பிள்ளைகள் தான் வருது. இதுல சிறுபான்மையினர் பார்த்தீங்கன்னா நம்மளை தப்பா நினைக்கிறாங்க. நான் கேட்டேன், திமுக ஜாதிக்கு பச்சாடு இருந்தாரு, கட்சியை வளர்த்தவர், கட்சியை காத்தவர் அவரு. அவருடைய பிள்ளைகளுக்கு யாருக்காக முக்கியத்துவம் கொடுத்துருக்கானா? கிடையாது. ரகுமான் கான் பெரிய பேச்சாளர், அவருடைய பிள்ளைகளுக்கு யாருக்கா கொடுத்துருக்கானா? கிடையாது. சிறுபான்மை பிள்ளைகள் ஒருத்தர் தான் ஒண்ணுமே செய்யல. ஆனா பணம் காட்டுவான், சிறுபான்மையோட தோழர் நான் தான். நம்ம ஆட்கள் ஏமாந்துடுறாங்க. இதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. திமுக காரன் பூரா தப்பு பண்றான், ஒண்ணுமே செய்யல, செஞ்சுட்டா செஞ்சுட்டாங்க. எவ்வளவு வாக்கு வாக்குறுதி கொடுத்தான்? ஐநூத்தி இருபத்தி ஏழு என்ன நிறைவேற்றிருக்கான்? ஒண்ணு நிறைவேற்றல. ஆனா இப்ப பணம் கொடுக்கன்னு பணம் கூட கொடுத்துட்டு இருக்கான். எல்லாரும் வீட்டுக்கு வரான், வீட்டுல போய் சந்திக்காம பூரா கொள்ளையடிச்சு நம்ம குடும்பம், நம்ம நம்ம சொத்தை பூரா கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். இவர் வந்து நாம கவனிக்காமலாம் ஆயிரம் பேர் கொடுக்க போறான். கண்டிப்பா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பான். அவன் ரெண்டாயிரம் ரூபாய் எல்லா இடத்தையும் போட்டு வச்சுட்டான். ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க கொடுப்பாங்க, திமுக காரன் கொடுப்பான். நம்ம அதை தடுத்து நம்ம இது பண்ணணும். அப்பதான் நம்ம எல்லாம் வெற்றி பெற முடியும் வர்ற சட்டமன்ற தேர்தலில். ஏன் சொல்லுவாங்கன்னா, இந்த அளவுக்கு இன்னைக்கு கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருக்காங்க. அக்கால தம்பி பயங்கர கொள்ள பேசுற பார்த்தீங்கன்னா வெளியே பேசாத மாதிரி சட்டை போட்ட மாதிரி நடிக்கிறது. அப்பதான் இன்னொருத்த உருவாக மாட்டான். இது பெரியசாமியுடைய திறமை. அவன் இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. எப்படி சகுனி இவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தானா கடைசியில் அந்த அந்த வம்சமே அழிஞ்சுது. மகாபாரதத்துல அதே போலதான் இன்னைக்கு அவங்க சொல்லி கொடுத்து அவர் ரெண்டு சண்டை போட்ட மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா நோட்டு உருவாகக்கூடாது, இவன் ஒன்னா இருந்தா இன்னொருத்தன் உருவாகிடுவான், கட்சியில் அவங்க இருப்பா. அதுக்காக அப்படி கொண்டு போறாங்க. எவ்வளவு திறமையா கொண்டு போறாங்க. இங்க நான் நடிக்காங்க. இங்க யுவா உள்ள வந்துக்கிட்டு இவா என்ன சொன்னா, வாக்குறுதி கொடுத்தால அவ இதோட படம் போட்டு காட்டணும். என்ன சொன்னா, நான் பூரா விதவைகளா இருக்காங்க, அவ்வளவு ஆம்பளையும் செத்து போனான், வாலிபெல்லாம் செத்து போனான் குடிச்சதுனால. அதனால நாங்க என் தம்பி எங்க அண்ணன் வந்த உடனே முத கையெழுத்தே மதுவிலக்கு தான் கொண்டு வருவாரு. கொண்டு வந்தாரா? இப்ப விதவை இல்லையா? அப்போ அப்ப இப்ப மதுக்கு பதில் டானி கொடுத்தியா? ஏங்க டானிக்கா வந்து கொடுக்க, மருந்தான கொடுக்க வித்தியா? அதையும் கொள்ளையடிக்கான். பாதி கணக்கு வரவே இல்லை. இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அமலாக்கத்துறை அதுல நடவடிக்கை எடுக்கும். போன இதில் கூட ஒரு மாநிலத்தில் இதாக இருக்கு, பேப்பரை போட்டிருந்தாங்க. இதே மாதிரி தான் கணக்கில் காட்டாமலே, அரசு கணக்கு காட்டாமலே டைரக்டா கடைக்கு போயிடும். இப்போ அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பயங்கர ஊழல். இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறான், பெரிய என்னத்தையோ செஞ்சு கிழிச்சிட்ட மாதிரி. அது மட்டுமா பேசுறான், இன்னும் காமராஜரை பத்தி பேசுறான். அதோட மோசம் பொன்முடி பாத்தீங்கன்னா சாமியை பத்தி பேசுறான். அதனால எவ்வளவு அசிங்கமா பேசுறான் பொன்முடி. மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் இந்து சமுதாயத்துக்கு அது கே ஒரு கேவலமான பேச்சு இல்லையா? எவ்வளவு மோசமா பேசுறான், அவ்வளவு கீழ்த்தரமா பேசுறான். அவனை அமைச்சர் எடுத்துட்டாங்க. ஆனா இப்ப அமைச்சரமா தான் இருந்துகிட்டு இருக்கான் அவன். இவன் சிவா பையன், சிவா பையன், ஒண்ணுக்கு பையன் நாய், அது ஒரு தெருவோட ரோட்ல பேசக்கூடிய நாய். அந்த அவன் சொல்றான் காமராஜரை பத்தி. அவனுக்கு என்ன தெரியும் காமராஜரை பத்தி? அவன் ஏசி வந்து பார்த்தானா? இவன் அன்னைக்கு எங்க இருந்திருப்பான்? அவன் காமராஜரை பத்தி பேசுறான். அது பேசுற ஸ்டாலின் ஒரு கண்டனம் வச்சிருக்கானா, மன்னிப்பு கேட்டிருக்கானா? ஒண்ணுமே கேட்கல. பெருந்தலை காமராஜரை பத்தி பேசுற ஒண்ணுமே கேட்கல. இந்த காங்கிரஸ் காரனுக்கு சுனையே இல்லை, காங்கிரஸ் காரனுக்கு சுனையே இல்லை. அவ கூட இருக்கட்டும், சுனை வேண்டாம்னா இன்னைக்கு அவர் அந்த கட்டடம் அவ்வளவு பெரிய கட்டடம், அது யாரு வாங்கி கொடுத்தது? காமராஜர் வாங்கி கொடுத்தது இல்லையா? அதை மட்டும் நீ அனுபவிக்கிறதா? சுனையே இல்லை. எடப்பாடியார் மூணு கடந்து தெரிவிச்சாங்க. பெருந்தலை பேச உனக்கு என்னடா தகுதி இருக்குது? இப்போ எந்த அளவுக்கு மோசமா நடக்கணும் அந்த அளவுக்கு திமுக காரன் நடக்கா. காரணம் என்ன? இங்க இருந்து நம்மகிட்ட போறான் ஒருத்தன், அவன் கோடி கோடியா அடிச்சு கொடுத்துட்டான். எப்படிலாம் அடிச்சு கொடுக்கணும் அப்படிலாம் அடிச்சு கொடுத்துட்டான். பூரா பணம் நிறையா வச்சிருக்காங்க. நான் ஓட்டுக்கு துட்டை கொடுத்து ஓட்டை வாங்குவோம். அவங்க கான்செப்டே தான். நம்ம தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம். அவங்க துட்டை கொடுப்போம், தமிழகத்தை எடுப்போம். இதுதான் அவங்க காட்சி. இன்னைக்கு அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கு. அதனால இதை புரிஞ்சுக்கணும், இந்த ஆட்சியை ஒழிக்கணும். அது அதனுடைய இதாகத்தான் இன்னைக்கு நம்மளை சந்திக்கிறதுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் வாராங்க. அவங்களுக்கு சிறப்பாக வரவேற்பு கொடுக்கணும். அதுக்கு நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்களாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நம்ம சிறப்பாக செயலாற்ற முடியும். அவங்க அப்படித்தான் நடிச்சுக்கிட்டு அலைவாங்க. அவங்க குணம் அதான். என்ன இல்லது தூத்துக்குடியை கொடுப்பாங்களா? தூத்துக்குடி யார் தொகுதி? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொகுதி, அவர் ஆசைப்பட்ட தொகுதி. இந்த தொகுதியே கொடுத்தாங்க. அது கட்சை காட்டி கொடுக்கறதுக்கு சமானம் இல்லையா? உண்டா இல்லையா? கட்சை காட்டி கொடுக்க சமானமா இல்லையா? எப்படி கொடுக்கலாம் தூத்துக்குடி தொகுதியை? யாருக்கு? ரெண்டு ஓட்டு உள்ளவனுக்கு. ஒண்ணு கதிர்வேலு, ஒண்ணு எங்க வேட்பாளர். அப்படித்தானே? ரெண்டு ஓட்டு தான். கதிர்வேலையால அவரு பெரிய உத்தவ புத்திர. இன்னைக்கு இப்போ தண்ணி வருது. ஏன் தண்ணி வந்துச்சு? அங்குள்ள அங்க வடக்க அங்க இருக்க கூட தெரியும். கோக்கூர் கம்மா, அக்கறை கம்மா, புலிப்பாஞ்சான் குளம், இந்த மூணு குளத்தையும் கபாலிகள் விட்டாங்க. இது யாரு கேட்டா? எந்த பத்திரிகையாளர் எழுதுறாங்களா? அது எழுத மாட்டேங்காங்க. என் தம்பி தான் எழுதணும். இங்க அன்பழகனா? ஐயோ ஏன் கேட்க, அன்பழகன பேப்பரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா முன்னால சொல்லுவாங்க, இந்த அரசவையில புலவர்கள் இந்த மன்னரை பாடி அது மாதிரி தான் நாங்க இருக்கு. என்ன கேட்கணும்ல? சில ஒரு சிலர் நீ கேட்கீங்க, இதை கேளுங்க. நீ தூத்துக்குடி தண்ணி கட்டுற காரணம் யாரு? வெளிசாமி குடும்பம் இல்லையா? வெளிசாமி கதிர்வேலு சேர்ந்தானா பட்டா போட்டு அது வித்தாங்க. அங்க நம்ம மூணு கம்மாவும் காலி ஆயிட்டா. அதுல மூணு கம்மா இருந்துச்சா இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு தெரியுமாடா? ஆ, நீங்க முன்னால பாருங்க, நான் உங்களை தான் சொல்றேன். ஆ, அதுல மூணு கம்மா இருந்துச்சுல்ல? இருந்ததா இல்லையா? காணும், மூணு கம்மாவே காணும். அதை எங்க அவங்க கேட்க மாட்டேங்கான். இது இந்த வடிவம் சொல்ற மாதிரி தான் என் கிணத்தை காணும்னு. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி, கொள்ளையடிக்கிற ஆட்சி, மக்களை கொடுமைப்படுத்துற ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை அகற்றணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து நமக்குள்ள எந்த மனமாட்சியும் வேண்டாம். தயவு செய்து தலைமை பொறுப்பில் இருக்க தயவு செய்து விட்டுருங்க. நமக்குள்ள மனமாட்சியத்தை விட்டுருங்க. இவன் இவன் கூட பேசுறான், அவன் முன்னால பேசுறான், யாரும் சொன்னாங்க அவங்க கூட பேசுறா தப்பு, இவன் கூட பேசுறா தப்புன்னு யாரும் பேசுறாங்க. ஆனந்தம் தான்.
அது பெரிய அவரே சொல்றாரு, பெரிய மெட்ராஸ்ல பெரிய விவசாய வியாபார சங்கத்துக்கு தலைவர், மாமா தமிழ் தமிழ்நாட்டுக்கே தலைவர் இருந்தாரு. அவரே சொல்றாரு, ஏன் அப்படி நினைக்கிற, நமக்குள்ள இருக்குது, நான் எதிரிகிட்ட உறவாடுவோம், என்னைக்கு வழங்க மாட்டான், அது மட்டும் ஒண்ணு நிச்சயம். நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கட்சி, இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தியை ஒழிப்பதற்காக உருவாக்கின இயக்கம் தான் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கழகத்தை அவருக்கு பிறகு புரட்சி தலைவர் அப்பா உயிரை கொடுத்து காப்பாத்தாங்க. இன்னைக்கு எடப்பாடியார் காப்பாத்திருக்காரு. அப்பேற்பட்ட இயக்கத்தை நீங்க சாதாரணமா நினைச்சு எதிரிகளுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், நீங்களும் வழங்க மாட்டீங்க, குடும்பம் வழங்காது. இன்னைக்கு நல்லா இருக்கும், இன்னைக்கு நல்லா இருக்கும் பார்க்க. ஏன்னா என்னங்க நம்ம கட்சி அதை கொண்டு நம்ம ஈடு வைக்கலாமா? அதெல்லாம் புரிஞ்சு நடங்க. நாங்க எப்பவும் ஒத்துழைப்பு கொடுக்க தயாரா இருக்கோம். இந்த தம்பி சின்னத்துரை, நம்ம அண்ணன் வேலுமணி, கிருஷ்ணாக்கா, அண்ணன் சட்டமன்ற பகவான், நம்ம தம்பி எம்ஜி, அண்ணன் நம்ம ஆனந்தராஜன், பிடிஆர், சங்கநேரம் எல்லாம் ஒத்துழைப்பு தயாரா இருக்கும். நான் களை கொடுத்து வரதுக்கு தயாரா இருக்கோம். நீங்க நம்ம கட்சி வெற்றி பெறதுக்கு வழி தேடுங்க, அதுக்கு செய்யுங்க. அதனால நம்ம ஒற்றுமையோடு செயல்படுவோம். வருங்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆறு தொகுதியை கைப்பற்றுகிறது என்கிற ஒரு நல்ல செய்தியை நாம் தருவோம் தருவோம் அதற்காக முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உணவு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இருந்து சாப்பிட்டு தான் போகணும். தயவு செய்து வந்தவங்க.
துணைச் செயலாளருமான அண்ணன் இரா ஹென்றி அவர்களே, கழகத்துடைய வர்த்தக அணியினுடைய இணைச் செயலாளரும் முன்னாள் சாத்தான்குளம் ஒன்றிய பெருந்தலைவருமான அண்ணன் ஆனந்த ராஜா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில எம்ஜிஆர் மன்றத்துடைய துணைச் செயலாளர் அண்ணன் செல்வான் அவர்களே.
கடந்த நாடாளுமன்ற எலெக்ஷனை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் எப்படி நடந்து கூடிய வேட்பாளர் மாநில முதல்வரின் சகோதரி என்பதும் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு காலகட்டத்திலே எனக்கு இந்த இரட்டலை சின்னத்திலே வாழ்க்கை, இரட்டலை சின்னத்திலே இந்த தூத்துக்குடி நாடாளுமன்றத்தில் நான் வேட்பாளராக போட்டியிட்டது இந்த வாழ்நாளே எனக்கு ஒரு கொடுத்த பேரா பெரும் பாக்கியம்.
இப்ப பாத்தீங்கன்னா போன நாடாளுமன்ற தேர்தல்ல, அதுக்கு முன்ன முன்னக்கூட்டி நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நின்னாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி, இன்னும் நம்ம சின்னம்மா இருந்தாங்க, ஓபிஎஸ் இருந்தாங்க. இந்த போன நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். பிஜேபியோட சேர்த்து கணக்கிட்டா அது ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு போன ட்ரிப்பு அதிமுக கூட்டணி, பிஜேபி, ஓபிஎஸ், சின்னம்மா எல்லாரும் இருந்த காலகட்டத்தில் ரெண்டு பதினஞ்சு தான் வாங்க முடிஞ்சது. இப்போ அறுபத்தையாயிரம் ஓட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். இந்த அப்படி என்னை வந்து வெளியூர்காரன் வெளியூர்காரன் அப்படின்னு சொல்லி சில நிர்வாகிகள், நமது சகோதரர்கள் எல்லாம் சொல்லி சொல்றதை நாங்க கேள்விப்படுறோம். வெளியூர்காரன்னு சொல்லி சொன்னா இந்த அறுபத்தாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா எப்படி வரும்? அதனால நமக்கு நம்ம ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல இதை விட கீழே திருவள்ளூர் மாவட்டம், நிறைய மாவட்டங்கள்ல இதை விட கீழே போச்சு. நான் இதை வந்து நல்ல மக்கள் வந்து தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட தொண்டர்கள், மக்கள் நல்லபடியா வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இதை எடுத்துக்கொள்ள முடியும். மற்றபடி இந்த எலெக்ஷன்ல வந்து போன எலெக்ஷன்ல வந்து எடப்பாடியாருக்கு தெரியாம ஒன்னும் என்ன வேட்பாளராக யாரும் அறிவிக்கல. எடப்பாடியார் தெல்ல தெளிவா யாரு ஸ்ட்ராங்கா நிப்பா என்னைய பத்தி நல்லா விசாரிச்சு ஸ்ட்ராங்கா நிப்பானா இடையில பயந்து ஓடிடக்கூடாத அப்படிலாம் பார்த்து கேட்டு தெரிந்து தெளிவான முடிவை தான் அறிவிச்சாங்க. அதனால வெளியூர்காரன் கிடையாது. நான் இங்க வந்து தூத்து இந்த நாடார் சங்கத்துல ஏழு வருஷம் எங்க ஜார்ஜ் மாமா கூட நான் வைத்தியம் பார்த்திருக்கேன். தூத்துக்குடியில ஒவ்வொரு தெருவும் எனக்கு தெரியும். ஒவ்வொரு தெருவுலையும் நான் ஒருத்தருக்கு வைத்தியம் பார்த்திருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல எனக்கு தெரியாத ஒவ்வொரு தெரு கூட கிடையாது. எந்த ஒரு தெருவும் தெரியாம கிடையாது. தொழில் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு தொழில். இப்ப பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கு எனக்கு தொழில், கோயம்புத்தூர்ல இருக்கு, மதுரையில இருக்கு, திருச்சியில இருக்கு. அதுக்காக நான் எல்லா கோயம்புத்தூர்காரனா இருக்க முடியுமா? நான் பிறந்து வளர்ந்து இந்த ஏரல் பக்கத்துல மொட்டச்சிக்குடி இருக்குங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல தான் வளர்ந்தேன். எனக்கு பூர்வீகம் இங்கதான். நான் அங்க இருக்கிற நாளை விட இங்க இருக்கக்கூடிய நாட்கள் தான் அதிகம். அதனால வந்து வருங்க வரக்கூடிய காலங்களில் இந்த எடப்பாடியாரை வரவேற்கக்கூடிய நிகழ்ச்சியா இருக்கட்டும், வர வர இருக்கக்கூடிய அனைத்து காலகட்டத்திலும் நான் தூத்துக்குடி மாவட்டத்திலே நான் பணியாற்ற விரும்புகிறேன் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு இன்றைய தினம் கழகத்தின் பொது இந்நாள் சட்டமன்றத்துடைய தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் பாசமிகு நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் சுற்றுப்பயணம் தமிழகத்தில் மக்களை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். முன்னாள் அமைச்சர், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணாச்சி சீதா செல்லப்பாண்டியன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் நெல்லை தூத்துக்குடி ஆவின் நிறுவன பெரும் ஆவின் நிறுவனத்தினுடைய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் என் சின்னத்துரை அவர்களே, இந்த கூட்டத்திற்கு இந்த அளவிற்கு ஒரு நல்ல ஒரு இதை உருவாக்குவதற்காக வருகை தந்திருக்கும்.